இவர் பிரபல மிட்டா மிராசு VVIP. யாருப்பா அந்த VVIP? யார் அவன்? அவன் யார் என்றுதான் என்னுடைய கேள்வி. அவன் யாருப்பா? நிறைய பேர் அந்த சார் யார், அதான் அந்த VVIP யாருப்பா? குடியார குமரா, மென்டல் மருதநாயகம். நிறைய பேர் லைவ் வீடியோ போட்டு பேச ஆரம்பிச்சுறானுங்க. என்ன கமெண்ட்ல கங்காடு மங்காடா திட்டுறானுங்க. கொஞ்சம் என்ன ஃப்ரீயா விடுங்கப்பா, தொல்லை தாங்க முடியல தொல்லை அப்படிங்கிறத அவனே பொது வெளியில சொல்லிடுறான். அப்புறம் இதுல ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டான் கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் டிவி தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாராம். குடிகார குமரன் மென்டல் மருதநாயகம் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாராம். இப்ப ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கான். மருத்துவர் ஐயா ஒரு ஆங்கிள் கொண்டு போறான், பிரித்தாள சூழ்ச்சியில இவன்லாம் டே ஓ நய நய குள்ளநரி தந்திர வேலையில எடுப்படாது. இன்னொரு பக்கம் சின்னையா திட்டம், அவன் அதிமுக இடஒதுக்கீட்டை பத்தி இவர் பேசிட்டாராம். இவருடைய தலைவர் தேச தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களை இவர் சொல்றார், என்னுடைய தேச தலைவர். இது நீ சொல்லக்கூடாது மிஸ்டர் குடியார குமரா, இது சொல்ல வேண்டியது பொதுமக்கள், தேச தலைவர் இந்திய தலைவர் என்பதை நீ சொல்லக்கூடாது. என் தேச தலைவர் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது குடியார குமரா. இவர் என்னென்னமோ பேசுறான்பா, இவன் மனம் போன போக்கல. லதா சிஸ்டர் சொல்ற போது அண்ணா அவன் பொட்டை அவன் வீடியோ பாருங்க, உனக்கே தானா கோவம் வரும். அப்படியே வீறு கொண்டு சிரிக்கிறான், உணர்ச்சி பொங்க பேசுறான். அப்புறம் திடீர்னு மெண்டல் மாதிரி சிரிக்கிறான். அப்புறம் கீழே இறங்கினா mister Anbumani Ramadoss, mister Ramadoss VVIP இடம் கொண்டு சென்று கொண்டு போய் மேட்டர் சொல்லிட்டாங்க. இந்த குடியாரன், இந்த குடியாத்த குமரன் பேசுகின்றான். நினைச்சவெல்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிடறான். லைவ் வீடியோல போட்டு திட்டானுங்களா இவனுங்களை. எனக்கு பயங்கிறதே கிடையாது, என்னோட அகராதியிலே பயங்கிறதே கிடையாதான். பயம் இல்லாத வேணா அந்த வார்த்தை வருது. பயந்தவன் பொட்ட பையன், பேடி பையன், முல்லை மாதிரி பையன், முடிச்ச வைக்க பையனுக்கு தான் அந்த பயங்கர வார்த்தை வரும். நல்லவனுக்கு பயம் வராது. எனக்கு பயங்கிறதே கிடையாது அப்படிங்கிறான். அந்த மாநாடு பிரம்மாண்டமான முறையில் நடந்ததான். யாரும் துட்டு மணி கொடுத்து கூட்டாத அவனுடைய ஒப்புதல் வாக்குமுறை, அவனுடைய ஸ்டேட்மெண்ட். அதாவது சமுதாயத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களை சேர்ந்தவர்கள் 60%, மற்ற கட்சியை சேர்ந்த 40% வந்தாங்கன்னு இவர் ஒரு அங்க பெரிய சர்வே பண்ணியிருக்காரு. இவர் துறை மென்டல் மருதநாயகி சர்வே பண்ணியிருக்காரு. எனவே இவனுடைய விமர்சனங்களை பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். 10 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ, இப்ப போட்ட வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா நன்றாக தெரியும். விக்னேஷ் பழனிவேல் வணக்கம், மனோன்மணி வணக்கம், செந்தில் வணக்கம். 10 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ தெரியும், இப்ப போட்ட வீடியோ தெரியும். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள், அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் என்பார்கள். அது போல இவருக்கு எதை பார்த்தாலும் பயமா இருக்குது. கமெண்ட் செக்ஷன்ல படிக்க முடியா நினைச்சும் லைவ் வீடியோ வந்து பேசுறேன். விக்னேஷ் பழனிவேல் வணக்கம். அவனுடைய அந்த வீடியோ தொகுப்புலே தெரிகிறது அவனோட பய உணர்ச்சி. நமக்கு ஏடா வம்பு? ஏன்னா ஐயா மிஸ்டர் ராமதாஸ், ஐயா மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ்ங்கிறான். எனவே அவருடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தேச தலைவராம். அப்பா நாங்க ஒண்ணு சொல்ல, நீ வச்சு கொண்டாடு. தேச தலைவர் என்று யாரை அழைப்பார்கள் என்று உங்கள் புடிவிக்க விட்டுவிடுகிறேன் பொதுவெளியில் இருக்கிறவர்களுக்கு. எனவே பொய்யான குற்றச்சாட்டை அன்புமணி ராமதாஸ் சொல்றாராம். பிக்காளித்தனம் என்னன்னா வேடு சொல்றான் பாருங்க, பிக்காளித்தனம் அப்படி என்ன வேடுது அண்ணா? அவனை ஏதாவது செய்ய வேண்டும்.
பிக்காளித்தனம், பிக்காளித்தனம் வேர்ட்ஸ் பாருங்க. பாடுஸ், பிக்காளித்தனம், அப்புறம் பிக்காளி பையன். என்னடா லாங்குவேஜ் இதெல்லாம்? என்னடா லாங்குவேஜ்? நீ சொல்றதா சொல்றது, நாங்க ஒன்றும் புதுசா சொல்ல சொன்னங்களை கோச்சிக்காதீங்க. செல்வராசு வணக்கம். அவன் பேசுறது எனக்கு இன்னைக்கு காமெடியா இருக்கு. அவன் பயந்து போயிட்டான், பயத்தின் உச்சியில் இருக்கிறான். 2026 அவருடைய தேச தலைவரான் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எனவே தம்பி ஸ்டாலின் என்று மருத்துவர் ஐயா அழைத்து விட்டார்களோ உடனே குடும்பத்தை ரெண்டாக்கும் முயற்சியில் இவனை ஈடுபடுறான். ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருவர்ல ராமதாஸ் நல்லவராம். அவர் வந்து ஒரு தலைவரை அவர் அங்கீகரிக்கிறாராம். நீ யாரும் அங்கீகரிக்க, கடவுள் திரும்புற வணக்கம். நீ யாரும் அங்கீகரிக்க, கேடு கெட்ட பயல, ஏடா மானம் கெட்டவனே. பயம் என்றாலே இவனுக்கு என்னன்னு தெரியாதான். பயங்கர வார்த்தை ஒருத்தருக்கு வந்தாவே பயம் வந்து விட்டது என்ற அர்த்தம். எங்கடா போன 10 நாளா? எங்க போன 10 நாளா? மென்டல் மருதநாயகம் திடீர்னு சிரிக்கிறான்பா. ஐயா கை எப்படி வச்சு காட்டுறான், அதை சொல்றான், ஊங்கிறான். ஏதோ ஒரு மாதிரி கேமரா முன்னாடி விட்டா ஆக்டிங் பண்ண அவனுக்கு என்ன வந்துடும் பாட்டுறது. எனவே பிக்காளித்தனம் பொய்யான வாக்குறுதியில சொல்ல மாட்டார் அவருடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எப்பா பெண்களுக்கு உங்க லாஜிக்கில் அவர் உங்க தலைவர் வந்து குடியார பிக்காளி பயல் கணேஷ் பேர் உன் லாஜிக்லேயே சொல்றேன். உங்களுடைய முதல்வர் சொன்ன தேர்தல் வாக்குறுதியில் எந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார், எந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை? உங்களுடைய தேச தலைவரை பார்த்து நாங்கெல்லாம் கேட்கிறோம், எந்த வாக்குறுதியை மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்றினார் உங்களுடைய தேச தலைவர் எந்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை என்பது பொதுமக்கள் பார்வைக்கு விட்டுவிடும். எனவே பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார் அவருடைய தலைவர். 7 நாள் போராட்டத்தை பாராட்டுகின்றாராம் இவர். யாரு இந்த பாடுஸ் பையன், அவன் லாஜிக்ல பாடுஸ் என்னப்பா அது கண்டாய் வாயில் அதை பிக்காளி பையன், இது மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்றான்னு எனக்கு தெரியல. எனவே கேன பையன், நான் ஒண்ணு கேன பையன் இல்லை அப்படின்னு சொன்னாதானே கேன பையன் அர்த்தம் அப்படின்னு நீ சொல்ற இல்ல. சூப்பர் பிரதர், thank you. உன்னோட விஷயத்துல வேர்ட்ஸ் தான் வச்சிருக்கேன், கையில தான் வேர்ட்ஸ் தான் வச்சு தான் பேசுறேன். நீ என்ன பேசுறீங்க? எனவே அவங்க முதலமைச்சருக்கு பொய் பித்தலாட்டம் பிடிக்காதான், எல்லாமே நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையில் பேசக்கூடியவராம். 7 நாள் தொடர் போராட்டம் மருத்துவர் ஐயா செய்தாராம், அது மாறுபட்ட கருத்தே இல்லையா. உடனே அவருடைய உங்களை சுட்டது எம்ஜிஆர் ஆட்சியில தான். எங்களுடைய முதலமைச்சர் அப்போதைய கருணாநிதி வந்துதான் அனைத்து வழக்குகளும் அதாவது போராட்ட வழக்குகள் திரும்ப பெறப்பட்டன. எனவே இடஒதுக்கீட்டுக்கெல்லாம் கிரெடிட்ஸ் கோஸ் ஆஃப் கிரெடிட் கொடுப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முழு காரணம் ராமதாஸ் என்று உடனே யூட்டர்ன் அடிச்சிட்டப்ப. ஆமாங்க, 7 நாள் ஒரு போராட்டம் பண்ணாரு. அந்த போராட்டத்தின் விளைவாக எங்களுடைய தலைவர் திரு கருணாநிதி வந்ததுக்கு அப்புறம் இடஒதுக்கீடுல மொத்தம் அந்த போராட்டத்தை வழக்கல் அல்ல பொய் வழக்கல் என்று சொல்லி அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். இது வந்து என்னன்னா எட்டப்ப வேலை, குள்ளநரி தந்திரம். டேய், நீ எல்லாம் பேசுறத யாராவது கேட்பாங்களா? எனவே எம்ஜிஆர் வந்து நம்மளை சுட்டாரா, கருணாநிதி வந்து நமக்கு வழக்கெல்லாம் பொய் வழக்குன்னு சொல்லி தள்ளுபடி செஞ்சு இடஒதுக்கீடை கொடுத்தாராம். யாரு இந்த பையன் பாடு சொல்றான், பிக்காளி பையன் இவன் சொல்றான். அதுல அந்த இடஒதுக்கீடு கொடுத்ததுல இவர் சொல்றாரு, என்னைக்குமே வன்னியர்களுக்கு உண்மையான விசுவாசி, வன்னியர்களுக்கு முழு முதல் கிரெடிட் யாருன்னு சொன்னீங்கன்னா ராமதாசுக்கோ அதே போல கருணாநிதிக்கோ அதே போல ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதை இவன் சொல்றான். டே அப்பா, நீ சொல்றது உண்மை, ஏத்துக்கிறோம். நீண்ட நெடிய போராட்டங்கள் நடந்தது. எம்ஜிஆர் இறந்து விட்டார். அதுக்கப்புறம் திரு கருணாநிதி ஆட்சிக்கு வருகின்றார். ஆட்சிக்கு வந்தோடனே 108 ஜாதியை சேர்த்தாடா உங்க தலைவர் இடஒதுக்கீடு கொடுத்தார். அது தெரியுமா தெரியாதா உனக்கு? 108 ஜாதிக்கு சேர்த்து தாண்டா இடஒதுக்கீடு கொடுத்தத பலனை நீ கஷ்டப்பட்டுட்டு வேதனை இருக்கிற, நீ ஒரு வன்னின்னு சொல்லிட்டு இருக்கிற, வெக்கமா இல்ல? எவ்வளவு ஒரு கேவலமான வேலை. 108 ஜாதி கொடுத்தனால தான் நம்ம தனி இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு கேட்கிறோம். அப்ப யாரு இடஒதுக்கீடு கொடுத்தது? மு கருணாநிதி. அதை வந்து எங்களுடைய தேச தலைவர் தான் இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சட்டமன்ற தீர்மானம் போட்டார் இல்லைங்களா? ஏப்பா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல? மத்திய அரசாங்கம் உத்தரவு போட்டார். அந்த உத்தரவுக்கு யாரு காரணம்? உத்தரவுக்கு யாரு காரணம்? எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா சின்னையா தான். இவர் சொல்றாரு எங்களுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான். உங்க ஸ்டாலின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுத்தார், வன்னியர்களை ஏமாற்றினார். எத்தனை ஆண்டுகள்? 4 ஆண்டுகளாக இடப்பங்கீடு தர ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்பதை சொன்னாங்க. ஆனா எடப்பாடியும் அன்புமணி ராமதாஸ் சேர்ந்து வன்னியர்கள் உள்ஒதுக்கீடு 3 மணி நேரத்தில் கொடுத்தாங்க. அதை நடைமுறைப்படுத்த முடியல. அந்த இடஒதுக்கீடை கெடுத்து நாங்கள்ல பப்ளிக் மீட்டிங்ல வன்னியர் சங்க மாநாட்டில் 11ஆம் தேதி அன்புமணி ராமதாஸ் பேசுகின்றார் என்பதை அவர் பதிவு செய்யறான். ரைட், வாழ ஆட்சிக்கே வரான் குடிகார குமரா, என்னன்னு கேட்டுக்கோடா. டே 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 புரிஞ்சு கேட்டு நிச்சயம் நீ பாப்போம், ஒண்ணு ஒண்ணுமே பாத்துக்க. வழக்கு தொடுத்தது யார் தம்பி? நான் கேட்கிற வழக்கு தொடுத்தது யாரு? திருச்சியில கூட்டம் போட்டது யாரு? எந்த சமுதாயம் போட்டது? ஹைகோர்ட்ல போய் வழக்கு போட்டது யாரு? 108 ஜாதி அப்ப ஆரம்பிச்சாங்க. 108 ஜாதி ஆரம்பிக்கல. பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு? உனக்கு தெரியும் நினைக்கிறேன். அதை ஏன் மறுக்கிற? உடனே எங்க முதலமைச்சர் வன்னியர்களுடைய பாதுகாவலர் 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டியவர், அவர்தான் இடப்பங்கீடை கொடுப்பார். தேச தலைவர். தேச தலைவர் நீ சொல்லக்கூடாது தம்பி, அது இந்தியாவில் உள்ள அனைவரும் சேர்ந்து சொல்ல வேண்டும், இந்திய மக்கள் சொல்ல வேண்டும் தேச தலைவர் என்று. உன் தலைவனுக்கு நீ மகுடம் சூடிக்கொள்ளக் கூடாது, மற்றவர்கள் சூட வேண்டும், நினைவில் வச்சுக்க. அடுத்தது வீண் பழி போடுறாங்க, இடஒதுக்கீடு கொடுத்திருந்தா தள்ளுபடியா இருக்குமா? எப்படி தள்ளுபடி ஆகும்? அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு அரசு கெஜெட்ல வெளியிடப்பட்டு கிட்டத்தட்ட 10.5% எடப்பாடி இருந்திருந்தால் நடைமுறையில் இருந்திருக்கும். அது தெரிஞ்சு தெரியாத பேசுற தெரியும், தெரியாத பேசுற உனக்கு என்ன தெரியும்? என்ன நீ படிச்சிருக்கிற? என்னடி நீ படிச்சிருக்கிற? நான் கேட்கிறேன், படிச்சிருந்தா தானே தெரியும். இது ஏமாற்று வேலை. அன்னைக்கு எடப்பாடி இடஒதுக்கீடு கொடுத்தோடனே வன்னிய மக்களை ஏமாந்து விடார்கள். இது நீதிமன்றத்துக்கு எவனா எடுத்துட்டு போனா வழக்கு தள்ளுபடியாரு. இவனே பிள்ளையார் சொல்லி போட்டு, இவனே ஒரு ட்வீட் போட்டு, ஒரு பேஸ்புக்கில் போட்டு பதிவு போட்டானா, உடனே போட்டானா. டே டே இதெல்லாம் யாரு யாருக்கு எடுத்தா? அதாவது பழமொழி வில்லேஜில் சொல்லுவாங்கல்ல, பிள்ளையும் ஆட்டி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விட்டு அழுகுற கதை இதெல்லாம். இதெல்லாம் உன் பானமெல்லாம் எடுப்படாத தம்பி. வன்னியர்களை வீடு கொண்டா நீ வன்னியர்கள் வந்து நீ சொல்ற வன்னியர்களை நான் உன்னால அங்கீகரிக்கவே இல்லை. நீ வந்து என்னைக்கு இப்படி பேசுறியோ இன்னைக்கு மிஸ்டர் ஆயிடுச்சு. பயம் இல்லாத மிஸ்டர் வருமா? நான் பயந்துட்டேன்னு நினைக்காதீங்க, நான்லாம் பயப்பட மாட்டேன். விவிஐபி விவிஐபி அந்த விவிஐபி சார் யாரான யாரு யாரா உங்ககிட்ட பேசுற, உங்ககிட்ட பேசுற அளவுக்கு அந்த அளவுக்கு தரமான ஆள் யாரு என்பதை நீ சொன்னா நல்லா இருக்கும். அதெல்லாம் சொல்ற, அதை பேரை சொல்ல வேண்டியதுதான் தம்பி குடிகார குமரா. எனவே எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். சமூக நீதி பற்றி நாங்க எடுக்காத யார் எடுப்பது? சமூக நீதி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதனுடைய விலை என்னன்னு தெரியுமா? அதனுடைய அகராதி என்னன்னு தெரியுமா? சமூக நீதினா என்னன்னு தெரியுமா? என்ன ஏமாற்று வேலை எடப்பாடி, அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் செய்தது ஏமாற்று வேலை. அப்படியே ராமதாஸ் ஐயா, மருத்துவர் ஐயா குலசாமி பக்கம் அப்படியே சாஞ்சிட்டா யூட்டர்ன் போட்டு நடக்கிறான். இதை வந்து அன்புமணி ராமதாஸ் பிஜேபி அதிமுக இப்ப பொட்டியில கண்டெய்னர்ல பணம் வருதான். என்னென்னமோ பேசுறான் வாய்க்கு வந்தபடி குடிக்கார பையன். அப்படியே கோவம் வந்து ஃப்ராடு யோ அப்படின்னு ஒருமையில் பேசுறான். அடுத்தது தேர்தல் இடஒதுக்கீடு 10.5% வன்னியர்களோட இடஒதுக்கீட்டுக்கு நீங்க சொல்லி எல்லாம் இடஒதுக்கீடு சாதனை படிச்சு நீங்க பேசிய வார்த்தைகள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஜாதிவாரி கணக்கெடுப்படுத்த இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்திட்டீங்க. எப்பா திருச்சியில கூட்டம் போட்டு யார் வன்னியர் உள்ஒதுக்கீட்டை எதிர்த்து பேசியது? அதுக்கப்புறம் மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது யார்? இல்ல ஊரறிஞ்ச விஷயம் உங்களுக்கே தெரியும். அடுத்தது நிபந்தனையற்ற ஆதரவு எடப்பாடி கொடுத்தாங்களா 10.5%. எனக்கு வந்து எம்எல்ஏ சீட் இல்லைனாலும் பரவாயில்ல, இவன் சொன்னத சாராம்சம் சொல்லிடு, எம்எல்ஏ சீட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நிபந்தனையற்ற ஆதரவு என்று சொல்லி பல பொட்டிகளை வாங்கி கொண்டு இப்ப பொட்டியில இல்ல கண்டெய்னர்ல லாரியில கண்டெய்னர்ல வருதுங்கிறான். இன்னும் ஒரு இதை புதுசா ஒரு லாங்குவேஜ், எப்பவுமே ஒரு புது டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் பேசுறான். எனவே அது அந்த ஊர் லாங்குவேஜ் எனக்கு கன்றாவே எனக்கு தெரியல. அப்படி வாங்கிட்டு இந்த எல்லா கோஸ்ட் இந்த ராமதாஸ் அவர்களை சாரும்.
அப்படின்னு இப்போ ஒரு யூட்டன் புது ட்ரெண்ட் எடுத்திருக்கான் கையில. இப்போ அவருடைய பாய்ச்சல் முழுவதும் அன்புமணி ராமதாஸ் மீது இருக்கின்றது. ஐயா சின்னையா மீது இவருடைய பாய்ச்சல் முழுவதும் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் என்பது போல நமக்குள்ள கலவரம் வந்துருச்சு. அவன் நினைச்சிட்டு இருக்கான், டே டே இதெல்லாம் கொஞ்ச நாள் குடிகார குமரா பொறுத்திருந்து பாரு. எனவே ஆர்ப்பாட்டம் செஞ்சு போராட்டம் செஞ்சு 21 தியாகிகளுக்கு என்ன செஞ்சு இவன் ஆரம்பிச்சுட்டான். 21 தியாகிகளுக்கு என்ன செஞ்சுன்னு எனக்கு தெரியும், நீ பேசாத சாத்தான் வேத ஓதுவதற்கு சமம். இவன் பேசியதை கேட்டா நீங்களே அசந்து போயிருங்க. இப்பெல்லாம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சான். திடீர்னு திடீர்னு நானும் உதவி வந்துருச்சு இவருக்கு துறைக்கு. கேட்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு 20 நிமிஷம் ஒரு யூடியூப் சேனல் பேசியிருக்கான்.
Mic Chennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கடந்த
அவன் பேசுற கேள்வி கொஞ்சம் அதான் நல்லா இருக்கும்.
Mic Chennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கடந்த 11ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு மகாபலிபுரம் அருகே, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். 11ஆம் தேதி அவர்கள் பேசி முடித்தவுடன் ஒரு 10 நிமிஷத்துக்கெல்லாம் யூடியூப் சேனல்ல இருந்து போன் வர ஆரம்பிச்சு. பதில் கொடு, பதில் கொடு, பதில். நானு நீங்க இப்படிதான் என்ன முசி பேத்தி விடுறீங்க, நானும் பேசுறேன்.
அவன் பேசுறான்.
அவங்க இஷ்டத்துக்கு கமெண்ட்ல இஷ்டத்துக்கு பேசுறாங்க. லைவ் போட்டு பேச ஆரம்பிச்சிடறான். நான் பேசுறது நியாயமா தான் பேசுறேன். இதுல எங்க கட்சியினுடைய மிக மிக முக்கிய நிர்வாகி VVIP,
அதான் அவன் அவன் லைவ் போட ஆரம்பிச்சான். 10 நாள் கண்டென்ட் இவன் பேச ஆரம்பிச்சு சொல்லி உடனே காட்டானுங்களா இவர் முக்கியமான கட்சியில் VVIP. கொஞ்சம் கேளுங்க இந்த கூத்தாடி பேச்சு.
மிக மிக முக்கிய நிர்வாகி VVIP, மந்திரி கூட பெரிய பொசிஷன்ல இருக்கக்கூடியவர். அவர் வீட்டாண்டியே போயிட்டு நேரா குமரன் இப்படி எல்லாம் பேசுறானே, நீ கொஞ்சம் சொல்லப்படாதானே. இப்ப அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. எங்களை பத்தி பேசவே வேணாம்னு சொல்லுங்கன்னு
கேளுங்கப்பா பேச்ச. VVIP.
அவரு என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த செய்தியை நான் பதிவு பண்ணேன். ஏப்பா நீ பதில் சொல்லு, நமக்கு வந்து நம்மளை யாருமா விமர்சனம் பண்ணா பதில் சொன்னா, அதுவும் குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதனுடைய அதிகாரப்பூர்வ தலைவர், நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நீ பதில் சொல்லு வேணாம்.
டாக்டர் ஐயா கேட்டுப்பா.
இப்படி நம்மளை விமர்சனம் பண்றாங்க, ஆனா நீ அநாகரிகமா பேசு. அவங்க அநாகரிகமா பேசாம அவங்க நாகரிகமா பேசிட்டு நீ அநாகரிகமா பேசினா தப்பா யாரா இருந்தாலும் அவங்க எந்த விதத்துல நம்ம விமர்சனம் பண்றாங்களோ அந்த விதத்துல பதில் கொடு. நீ கடுமையான கோபத்துல கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாத. யாரா இருந்தாலும் நியாயம் இல்லைன்னா சரி, அவர் சொன்னது நியாயமா பட்டுச்சு, சரி நான் சொல்லிட்டேன். அப்புறமா நான் அந்த பிறகு பதிவு போடல. நான் எங்க ஊர்ல வந்துட்டு நேற்றைக்கு
இதுதான் முன்னாடி சொல்லியிருந்தேன். என்னோட பேச்சுல அந்த பதட்டம் பயந்து, அதுக்கு தான் நான் வீடியோ கொஞ்சம் போட்டேன், கேட்டீங்களா? அந்த பிக்காளி பையன் பார்டர்ஸ் குடியார குமரன் அவன் பயந்துட்டான். செல்வ பாரதி வணக்கம். அவன் பயந்துட்டான், வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது, பயந்து விட்டான். VVIP அந்த சார் யாரப்பா? குடியார குமரன் வீடியோ பாப்ப அவன் போட ஆரம்பிச்சிட்டான். அவன் கமாண்ட திட்ட ஆரம்பிச்சான் இவன், இந்த குடியார குமரன். எனவே இவன் பேச்சுதோடு முடிஞ்சது. இவன் படத்தை முடிச்சாச்சு, சீனை முடிஞ்சு போச்சு, சீன் அவ்வளவுதான். எனவே இவன் வந்து இப்ப யூட்டர்ன் போட mister Anbumani Ramadoss, mister Anbumani Ramadoss, mister Ramadoss. அடுத்தது பாத்தீங்கன்னா 2.5 கோடி வன்னியர்கள் இருக்கின்றார்கள், அவர்களாகவே தன்னுடைய ஓன் மணியில் தன்னுடைய சொந்த காசில் வந்திருக்கின்றார்கள் என்பதை அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டான். எனவே அவனுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். டேய் அப்பா, அந்த VVIP யாரு? VVIP யாருப்பா அது? மாண்புமிகு அமைச்சர்களுக்கு மேல முதலமைச்சருக்கு ஈக்குவலான பவர், அவர்களை பத்தி பேச வேண்டாம் என்பது சொன்னதுனால 10 நாள் அமைதியா இருந்துட்டானா. அப்பா நான் சொன்னது சரியா போச்சா? தேவேந்திரன் உனக்கு நான் சொன்னது சரியா போச்சா? இவனோட நிலை என்ன, இவன் எப்படிலாம் பண்ணுவான், என்னென்ன மாதிரி மூஞ்ச வச்சுக்குவான், என்னென்ன மாதிரி இது கவுண்டமணி ஜோக்கில் வர மாதிரி, கவுண்டமணி இவன் ஜோக்கில் வர மாதிரி எந்தெந்த நேரத்தை முகபாவனையில் அமைச்சு எப்படி எப்படி அமைச்சுக்குவான் முகபாவனையில, அது மாதிரி ஆள் இவன். எனவே இவன் வந்து என்னைக்கு இவன் வாயில பயங்கர வார்த்தை வந்ததோ அன்னைக்கே இவன் பயந்து விட்டான். எனவே ஒரு கேடுகட்ட பையன் இவனை வந்து இனிமேல் நீங்க சொல்வதில் பேசி பெரிய ஆளுக்கானா அவன் என்ன சொல்றாங்கிறத அன்புமணி ராமதாஸ் திமுகவுக்கு எதிராக பேசுகின்றார், மையக்கரர் தான் கொண்டு போறான். எனவே அன்புமணி ராமதாஸ் ஆகாதுங்கிறான். ஐயா தம்பி என்று அழைத்து விட்டாராம் யாரா திரு ஸ்டாலின் அவர்களை. உடனே அதனால ஐயா பக்கம் உங்க அப்பாவே உன்னை மதிக்கல, கடல்ல தூக்கி போட்டுருன்னு சொல்றாரு, உன்னதான் சொல்றாரு அப்படின்னு அப்படிதான் இப்படி கையை இப்படி இப்படி இப்படிங்கிறான். திடீர்னு சிரிக்கிறான் கேனத்தனம். அந்த வீடியோ போடுறேன் பாருங்க, அந்த வீடியோ போடுற பாருங்க. கேன பையன் அப்படிதான் பண்ணுவான். திடீர்னு சிரிக்கிறான், ஹாங்கிறான், ஹோங்கிறான். அவனுக்கு என்னமோ நம்மள ஜென்ம விரோதிகள் போல அவன் பேசும் அந்த வார்த்தைகளை பார்த்தால் என்னால் பேச இருக்க முடியல தம்பியில. எனவே அவனுடைய பாணியிலே அவனுடைய ஸ்டைலு பார்டர்ஸ் போன்ற வேர்ட்ஸ் அவன் சொல்றது, அவன் பாணியிலே நான் பதிலடி கொடுக்கணும். அவன் பாணியிலே அவனுக்கு பதிலடி. நெட்வொர்க் ப்ராப்ளம், என்ன பேசினாலும் நெட்வொர்க் கூட சரியா சிக்னல் கிடைக்காதான்றது. எனவே சொந்தங்களே, இவனுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன தேவைப்பட்டா கொடுப்பான். நிறைய பேசிட்டு இருக்கான், அது இது அப்படி இப்படி அப்படி இப்படின்னு கடைசியா கொண்டாந்து நிறுத்திட்டான். சரி, அவங்களுக்கு பேச்சு சுதந்திரம், அவங்களுக்கு வந்து எதிர்கட்சினா அரசியல் செய்யாத அவியலா செய்வாங்க, பொரியலா செய்வாங்க, வெங்காயமா செய்வாங்க, அதையா செய்வாங்க, இதே ஆமா செய்வன் தான். நீ இப்ப பேசுறதுனால பேச, இது வரைக்கும் நான் அவங்கள பேசணுமா நினைச்சோன்னா லைவ் வீடியோ போடுறாங்க. ஆமா நானும் தாண்டா போடுறேன் உனக்கு, திருமால் வணக்கம், நானும் தான் போடுறேன், வேற என்ன பண்றது? உன்ன ஓ ஸ்டைலே ஓ பாணியிலே நம்ம கொடுக்கணும் இல்லையா? அந்த நான் கேட்கறது அந்த RI VVIP சும்மா இருக்கணும்னு சொரிஞ்சு விட்டுறீங்களாப்பா, உசுப்பேத்தி விட்டுறீங்களே, உடம்பு ரணகலமாக்கிறீங்களே. வடிவேல் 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 ஸ்டைல்ல. அவனுக்கு பயம் இல்லையா? அவனுக்கு பயம் இருக்கிறப்ப ஏப்பா பேச்சுனே தெரியல. அந்த வீடியோ ஷேர் பண்ற பாருங்க. எனவே அவனை சொல்லி தப்பு, அவனை சொல்லி தப்பு இல்ல. இந்த யூடியூப்காரங்க வியூவர்ஸ்க்காக நான் முன்பே சொன்னேன்ல, வியூவர்ஸ்க்காகவும் ஃபாலோவர்ஸ் உருவாகவும் அவனுக்கு வந்து இவனை சொரிஞ்சு விட்டுறானுங்க. பாவம் வாய்க்கு வந்தபடில கங்காடு மங்காட பேசிடுறான். கடைசியா அந்த கமெண்ட் ஒவ்வொன்றா படிச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். வீடியோ பார்த்து வருத்தப்படுறான். அவன் பொருட்டாக மதிக்க மாட்டான். நான் பேசுவதெல்லாம் அவன் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டான். அவன் மதிக்காட்டி போறான் விடு. அவன் வந்து அது எதை வேணாலும் பேசுவான். நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டே போக முடியுமா? அவன் ஸ்டைலையே மென்டல் மருதநாயக ஸ்டைல கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான். பயப்படாத. எப்படி அவன் வந்து இந்த வீடியோவில் சொல்லுவான், முந்தியெல்லாம் உரிமையில பேசுவான், பொட்டிமணி மாங்காமணி அது இதுன்னு கேவலமா பேசுவான். இப்ப மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் மிஸ்டர் ராமதாஸ் என்று வந்துள்ளது. இதை விட வேற என்ன நமக்கு பெரிய வெற்றி வேணும்? திரும்ப பெரிய பயத்தை காட்டணும் அவனுக்கு. அண்ணா நல்லா சொன்னீங்க, பட் அவன் பயந்து போயிருக்கான். ஏப்ப அந்த வீடியோ பாருப்பா தெரியும். பயத்தின் உச்சியில் உளறுகின்றான். 10 நாளா பேசுறான். அதை யாருப்பா அந்த VVIP? அதெல்லாம் பொய், கம்பி கட்டுற கதை. பொது வெளியில யார் VVIP சொல்ல முடியுமானால? ஏடா குடிகார குமரா, உன்னால சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. காரணம் என்ன, அப்படி ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், இவெல்லாம் பெரிய ஆளு, யாராவது இப்படி பேசுவாங்களா? நாம போய் அவங்க VVIP விட்டு சொல்லி அவரை பேசாததுக்கு சொல்லு. இவர் பெரிய இந்திய திருநாட்டு பெரிய தன்னிகரில்லா தலைவர் இவரு. இவரை பத்தி இவர்கிட்ட நம்ம சொல்லி ஐயாவும் சின்னையா பேசணும்னு சொல்லணுமா? அட போடா டே டே டேய் பாடூஸ். கனிசிகா கணேஷ் அவன் ஒரு வீணா போன பயம்னா அவனுக்கு தெரியாது. பயப்படாத. எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு வச்சு வீட்டுல உட்காந்துருக்கான்? நான் கேட்கறேன், அவனுக்கு எதுக்கு போலீஸ் பந்தோபஸ்து? எதுக்காக போலீஸ் பாதுகாப்பு? அரண்டவன் கண்ணுக்கு இரண்டுதெல்லாம் பேய் என்பார்கள். என்னைக்கு ஒருத்தர் கீழே உள்ள கமாண்ட உண்மையை உன்னிப்பா படிக்கிறானா அவன் அரண்டு போயிருக்கிறான்னு அர்த்தம். அடுத்தது அவன் கண்டவெல்லாம் லைவ் வீடியோ போடுறான். சூர்யா வணக்கம், துரை சூர்யா. கண்டவெல்லாம் லைவ் வீடியோ போடுறான், கண்டவெல்லாம் என்ன திட்டுறான். டேய் அப்ப அதை வம்பே வேண்டாம், 10 நாளா பேசாத இருந்தேன், இன்னைக்குதான் நான் பேசுறேன். அது ராஜ மரியாதை கொடுத்த ஐயா சின்னையாவை இழிவாகவும் அதிமுக ஆதரிச்சு பேசிவிட்டாராம், அன்புமணி ராமதாஸ் ஆதரிச்சு பேசிவிட்டார், ராமதாஸ் அவர்கள் ஆதரிச்சு பேசலையா. எனவே ராமதாஸ் நல்லவர் என்பது போல இந்த வீடியோவில் அன்புமணி நம்மளுடைய குலசாமியையும் அன்புமணி எதிராளி போல அவன் பேசுகின்றான். அவனுடைய தலைவரை தம்பி என்று அழைத்து விட்டார் அல்லவா, அதனால அவனுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல, ஆதங்கம் இருக்கும்ல. என்னதான் இருந்தாலும் நீ வன்னிய இனத்தின் விரோதி, வன்னியர் சமுதாய மக்கள் துரோகி பயணி. உன்னை போன்ற ஆட்களை எல்லாம் நிச்சயமாக நிச்சயமாக இந்த ஜென்மல எந்த ஜென்மங்களை மன்னிக்காது. பயப்படாத எதுக்கு போலீஸ் பந்தோஸ்து, ஃப்ரீயா போயிட்டு வர வேண்டியதானே. இவ யாரு? அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் யாரை பார்த்தாலும் வாய்க்கு வந்தபடி வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
திருமால் புடப்பா புடப்பா, அவன் ஒரு ஆள் பொட்டப்பா, அவனுக்காக நீ போய் இதெல்லாம் பேசியிருக்க. தேவராஜ் அண்ணா வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள ஊடகம் மொத்தம் நமக்கு எதிராக செயல்படும், அதனால தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அருமையா சொன்னீங்க. ஊடகங்கள்ல அவனும் கேட்டிருப்பானுங்க, யூடியூப்காரன் கேட்டிருப்பான், 10 பேர் வந்து கேட்டிருப்பான். மாநாடு முடிஞ்சு அவன் செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த 11ஆம் தேதி நடந்த மாநாட்டை உன்னிப்பா பார்த்துருக்கான். அதெல்லாம் ஒத்துக்கிறான் பாவம், அதை நம்ம ஏத்துக்கலாம். கிட்டத்தட்ட 2.5 கோடி பேர் கண்ட பெரும்பான்மை சமுதாயம் என்பதில் ஒத்துக்கிறான். அவன் அவன் பாக்கெட் மணி போட்டு தன்னோட உழைப்புல வந்து அதை ஒத்துக்கிறான் பாவம். ஆனா இவனுடைய கோபம் முழுவதும் அன்புமணி ராமதாஸ் மீது திரும்பியுள்ளது. காரணம் என்னன்னா, அவர் வந்து திமுக தலைவர், திமுக தான் இடஒதுக்கீட்டை கொடுக்கவில்லை, திமுக தான் ஜாதிவாரி கணக்கெடுக்கவில்லை, துரோகம் செய்தோம். அது உண்மைதானே? அது உண்மைதானே? நீ ஏடா தேவையில்லாத, நீ என்ன பாட்டாளி மக்கள் கட்சா? உன்னை பார்த்தா கோமாளி பையன்டா நீ. அந்த சகோதரி சொன்ன போத மெண்டல் மருதநாயகினி, உனக்கு பித்த நிலை ஏறி போய் இல்ல கணேஷ் கணேஷ் இல்ல நான் அப்படி இயல்பா நான் பேச, அவனுக்கு பித்து நிலை ஏறி போய் அவன் பேசுறப்ப எப்படி சிரிக்கிறான் பாருங்க, அப்படியே ஒரு சந்தோஷம். ஐயாவும் சின்ன ஐயா ஒரு சின்ன கருத்து வேறுபாடு அவனுக்கு ஒரு ஆனந்தம். அதுல அலாதி பிரியாயி போச்சு. உன்னை தூக்கி கடல்ல வீசிடுவிட்டாரு அன்புமணி, படம் முடிஞ்சது, கதை முடிஞ்சது. அடா டே பொர்றா பொர்றா பொர்றா. அதி விரைவில் ஐயாவும் சின்ன ஐயாவும் பேட்டி கொடுக்கின்றார்கள். எனவே உனக்கு இது விஷயம் நீ இதுக்கு மேல பேச மாட்ட, இதுக்கு மேல நீ பேச மாட்டே, எனக்கு நன்றாக தெரியும். காரணம் என்னன்னா, நீ அரண்டு போய் மிரண்டு போய் பயந்து போய் இருக்கின்ற. எனவே நீ யூடியூப் சேனல்ல கூட பேட்டி நாங்க வேண்டாங்கள. இன்னைக்கு நீ கொடுத்திருக்க பேட்டி நான் சொல்ல தப்பா சொல்ல, ஆனா ஐயாவை சின்ன ஐயாவை நீ இழிவுபடுத்தி பேச நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடலை தூக்கிட்டோம் முன்ன அப்பனை மதிக்கி கத்துக்கோ, நீ பாடம் எடுக்க வேண்டாம். அவருக்கு ஒரே பையன் மருத்துவர் ஐயா, சின்னையாவுக்கு தான் மருத்துவர், சின்னையா தான் ஐயாவுடைய ஒரே பையன். அது எங்களுக்கு நீங்க எங்க குடும்பத்துக்குள்ளார அலையா விழுந்தாரே நுழைய வேணாம். நீ தேச தலைவனை போய் பாரு, உங்களுடைய தேச தலைவனை. அது நீ சொல்ற, நாங்க சொல்ல, பொதுமக்கள் சொல்ல, நீ சொல்றது என்னுடைய தேச தலைவன், வருங்கால முதல்வர், ஆயுள் கால முதல்வர், ரைட்டுப்பா, அது உன் ஸ்டைலு. நாங்க அது கூட ஏதாவது பேசுறோம். நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிற, நேற்று ஆரம்பிச்சு இன்னைக்கு நாங்க அதுக்கு கவுண்டர் கொடுக்குறோம். எனவே ராஜா தர்ணேஷ் வணக்கம், சரி தனபால் வணக்கம், வணக்கம். நான்லாம் பிரசர் இது மாதிரி பல விஷயங்களை பார்த்துருக்கிறேன். நமக்கெல்லாம் வந்து ஒருத்தன் ஏதாவது தப்பு தவறா பேசுறது அவனுங்களோட பாணியிலே அவனுங்களோட ஸ்டைல்லே நம்ம கொடுப்போம். இந்த பாடுஸு, பிக்காளி பையன், இது மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவனுக்கு தான் யூஸ் பண்ண தெரியும். பட் அவன் வந்து இப்ப உச்சபட்ச நாகரிகத்துக்கு போயிட்டார். ஏன்னா இதெல்லாம் நம்ம பேச பேச அவனுக்கே தன்னுள்ள நமக்கேடா வம்பு. அதான் VVIP sir சொல்லிட்டாராம், அமைச்சருக்கு மேல, மாவட்ட செயலாளருக்கு மேல, அப்புறம் முதலமைச்சருக்கு இடைப்பட்ட ஆறு ஆறு இவன் கம்பி கட்ட கதை போய் சொல்றான். மீடியாக்காரன் சும்மா இருக்க, 10 மீடியாக்காரன் கேட்டிருப்பான் அவன்கிட்ட. அவனுக்கு தேவை வியூவர்ஸ், பணம், துட்டு மணி. அது இவனுக்கு 10 நாய்க்கு எலும்பு துட்டு போடுவது போல் போடுவார்கள். எனவே இந்த குடிகார குமரனுக்கு இதே போதும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்ல ஒரு மிஸ்டர்லாம் ஆரம்பிச்சிட்டார். முந்திலாம் அப்படி வராது. எவ்வளவு இழிவா பேசணும்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு.